இன்னையோட ஸ்பெஷல் காரைக்குடி மண்டினா, செட்டிநாட்டு மண்டி.
செட்டிநாட்டு மண்டி.
சிவகங்கை சுற்றியும் பார்த்தோம்னா கல்யாண வீட்டில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த வெண்டைக்காய் புளி மண்டி வந்து இல்லாத வீடே இருக்காதுன்னா இல்லாத ஃபங்க்ஷனே இருக்காது.
மண்டி செம்மையா இருக்கு பாண்டியா, வச்சு மண்டி காணோம்.
வணக்கம் கட்டுரை
வணக்கம்
எங்கடா சேகர் வாய்ஸ் மட்டும் வருது, ஆளுக்கானா?
இதான் இங்க நிற்கிறேன்.
இல்லைல்ல, அபூர்வ சகோதரர் கமல் மாதிரி ஆயிட்டா.
எல்லாம் இருக்க இருக்க வளருவாங்கன்னு பார்த்தா நான் இருக்க இருக்க குழந்தைங்கன்னே இருக்கிறேன்.
இல்லைண்ணா, அதாவது அடுத்தவங்களுக்கு குழி வெட்டாம தனக்கு தானே குழி வெட்டி அவர் நிற்கிறாருண்ணா.
புளி வெட்டிக்கிட்டாருண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ டேய், அப்போ எவ்வளோ உயரமாயிட்டாரு பாரு.
நேற்றுக்கு வாழைக்கட்டை வெட்டின குழி அப்படின்னு நின்னாச்சு. ஆ இன்னைக்கு வந்து பாரம்பரியமான செட்டிநாட்டு முறைப்படி, அதாவது வெண்டைக்காய் புளி மண்டி பண்ண போகிறோம்.
உயரம் மண்டி மண்டி நல்லா வருமா ஐயா?
மண்டி மண்டி
மண்டி நல்லா வரும்.
சிவகங்கை சுற்றியும் பார்த்தோம்னா கல்யாண வீட்டில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த வெண்டைக்காய் புளி மண்டி வந்து இல்லாத வீடே இருக்காதுன்னா இல்லாத ஃபங்க்ஷனே இருக்காது.
ஃபங்க்ஷன்லேயே எல்லாத்துலேயும்
சிறப்பாக செய்வாங்க. அதுலேயும் இன்றைக்கி நம்ம கூட நம்ம ஐயா கருப்பையா இல்லை. இன்றைக்கி ஐயா நம்ம கூட இருந்திருந்தாருன்னா அவர் கைவண்ணத்தில் செட்டிநாடு மண்டி வந்து செஞ்சுருப்பாங்கன்னா, இன்றைக்கி யார் செய்ய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருமயம் மலையப்பன் ஐயா செய்ய போகிறாரு.
ஏன் திருமயத்து மழை
ஆமாங்க,
திருமயத்தில் என்ன மலை இருக்கு?
ம்
திருமயத்தில் தான் மழை இருக்குது. எல்லா இடத்துலையுமே மழை இருக்குது.
அப்புறம்
திருமயத்தில் இருக்குது, திருமயத்தில் இருக்கிறது கோட்டை மலை.
திருமயத்தில் மலை இருக்கா, மலையில் திருமயம் இருக்கா?
கோட்டை மலை.
இப்போ வந்து நம்ம செட்டிநாடு பாரம்பரிய வெண்டைக்காய் புளி மண்டி செய்கிறேன்.
இப்போ செட்டிநாடுன்னு எடுத்துக்கினாலே புளி மண்டியில் வந்து மொச்சக்கொட்டை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம மலையப்பா ஐயா வந்து
ஒரு வித்தியாசமாக இன்றைக்கி ஒரு கொண்டைக்கடலை போ அதே இதில் மெத்தேடில் ஒரு வித்தியாசமாக மாட்டுவான்.
அதே புளி மண்டி,
கொண்டைக்கடலை போடுவோம் இன்றைக்கி, வெள்ளை கொண்டைக்கடலை.
அவருக்கு வந்து மொச்சக்கொட்டைலாம் பிதுக்கி சாப்பிட முடியாது, அவருக்கு பல்லு இல்லை. அதனால இன்னைக்கு பார்த்தோமா கொண்டைக்கடலையில் மாற்றிருக்கிறாரு புளி மண்டியை.
இப்போ சேர் மட்டும் திங்க கறியும் தான் உன்னோட சரிசமாக தான் தின்றேன்.
அவருக்கு பல்லுல எவ்வளோ தெரியுமா? என்ன முன்னாடி முன்னாடி உள்ள பல்லு தானே இல்லை, பின்னாடி அவருக்கு நிறையா இருக்குல்ல.
கீழ் ஓதர், அதனால தான் கீழ் ஓதரி மே மூக்கு போய் டம்பு டம்புன்னு தொட்டு வருது.
இன்னைக்கு வந்து நம்ம கடவுளின் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவுன்னு பார்த்தோம்னா இந்த கொண்டைக்கடலை வந்து அவிச்சு சுண்டலாவோ இல்லாட்டினா அந்த அவிச்ச தண்ணியை எடுத்து ரசம் வச்சோ இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கலாம். நம்ம இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொண்டைக்கடலை எடுத்துருக்கோம்.
சில ஆசிரமத்தில் ஒரு நாலு கிலோ மூணு கிலோ ஊற வச்சுருவாங்க. காலையில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த கொண்டைக்கடலை வந்து காலையிலே கொடுப்பாங்க. பல்லு விளக்கிட்டு வந்த உடனே வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு.
அது பச்சை பயிர்ண்ணா
இல்லை கொண்டைக்கடலைன்னு தான், கொண்டைக்கடலை பச்சை பயிர் கலப்பா, அதெல்லாம் உடம்புக்கு ஹெல்த்தான பொருள்.
சார். எல்லாம் ஒன்று, அது சத்தான பொருள் தான்.
அவ்வளோ ஆரோக்கியமான கொண்டைக்கடலையை இன்னைக்கு நம்ம வந்து சமையலில் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இன்னைக்கு விருந்து வைக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தம்பி ஸ்டீபன். அவருடைய இருபத்தி ஆறாவது வருட பிறந்த நாளுக்காக அவரை வாழ்த்தி உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
சுசனா மேரி அவர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள்
உத்தராஞ்சல்ல இருந்து இந்த உணவு அளிக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் தம்பி ஸ்டீபன் அவர் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போற ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
நன்றிகளும்
உத்தராஞ்சல் எங்கே இருக்குன்னு தெரியுமா தம்பி?
உத்தராஞ்சல் எங்கே இருக்குன்னு இங்கே தான் இருக்குது. எங்கே ஒரு போய் தெரியல.
இந்தியாவா இல்லை வெளிநாடா?
இந்தியா தான்.
இங்கே தான் இருக்குது. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில்
ஆனால் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் தெரியல.
உங்களுக்கு தெரியுமா? உங்க நீ தான் உலகம் சுற்று வாலிபனாச்சே.
எனக்கு தெரியாது. உலகம் சுற்றியிருக்கேன், ஆனால் உத்தராஞ்சல்ன்ட்டு தெரியாது. மற்ற நாடெல்லாம் கூட இந்த கால்பந்து விளையாட்டம் பா பார்க்குறதுலாம் தெரியும்.
உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா?
உத்தரகாண்ட் மாநிலத்தை தான் உத்தராஞ்சல்னு சொல்கிறாங்க.
இந்த குழந்தைகளுக்கு என்ன இந்த குழந்தைகளுக்கு என்ன
நீ இந்த குழந்தைங்களுக்கு நீ
நீ நீ நீ நீ நீ நீ
இன்னைக்கு என்னென்ன விருந்து கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வடி சாதம், சாம்பார், ரசம், வடை, அப்பளம், பாயாசம், உருளைக்கிழங்கு பொரியல்.
சாதம், சாம்பார், ரசம், வடை, அப்பளம், பாயாசம், பொரியல்,
இன்னையோட ஸ்பெஷல் காரைக்குடி மண்டினா,
செட்டி நாட்டு மண்டி.
வாழைப்பழம், வாழைப்பழம்.
செட்டிநாட்டு மண்டி வாழைப்பழம்னா, இதெல்லாம் சிறப்பாக கொண்டு மதிய விருந்தாக கொடுக்க போகிறோம்.
மனநலம் பாதிக்கப்பட்ட கடவுளோட குழந்தைங்களுக்கு இன்னைக்கு தடபுடலான கல்யாண சாப்பாடு கொண்டு கொடுக்குறோம். சைவ விருந்து வைக்கிறோம்.
செட்டிநாட்டு வெண்டைக்காய் மண்டிக்கு தேவையான பொருள் பார்க்குறோண்ணா.
வெண்டைக்காய் புளி மண்டி, செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு கலப்பு, வெந்தயம், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், மாங்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி, புளி, கல் உப்பு, மஞ்சள் பொடி, சோம்பு, துவரம் பருப்பு, பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், வெண்டைக்காய்.
கலப்பாங்க.
ஆரோக்கியமான குழந்தைங்களுக்கு ஊற வச்ச கொண்ட கடலை.
ஆ நம்ம வந்து கொண்டக்கடலையை நேற்று நைட்டே ஊற வச்சிட்டோம். அப்படி ஊற வச்சா மட்டும்தான் நல்ல பஞ்சு மாவு மாதிரி வேகும். அதுக்காக நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கோம்.
இப்போ மண்டிக்கு வந்து மொச்சை கொட்டையாக இருந்தாலும் சரி, கொண்ட கடலையாக இருந்தாலும் சரி, நைட்டில் ஊற வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து மண்டி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பச்சை மொச்சை கிடச்சிருச்சுன்னா,
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
அது தேவையில்லை, அப்படியே உரிச்சு போட்டுக்கலாம்.
ஏன்னா பச்சை மொச்சையே கிடைக்கும்ண்ணா, அது கிடைச்சா அப்படியே போட்டுக்கலாம்.
வேக வைக்க போகிறோம் இல்லையா?
ஆமாம், ஒரு விசில் வந்தோடனே எடுத்துருவோம்.
ஒரு ஆறு பேருக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு கொண்ட கடலையாக இருந்தாலும் சரி, மொச்சையாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
நான் செட்டிநாட்டு மண்டிக்கு உருளி வைக்கிறேண்ணா.
ஆ
செட்டிநாடு வெண்டைக்காய் புளி மண்டிக்கு இப்போ ஆயில் ஊற்றுறோம்.
நூறு கிராம் எண்ணெய் சேர்த்துங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சி விட்டது.
ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து கலப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு வரமிளகாய், ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு,
ஒரு கிலோவுக்கு பத்து மிளகா பச்சை மிளகா,
உடைக்காத போட்டிங்கன்னா டம்மான்னு வெடிக்கும்.
ஆறு பேருக்கு பத்து பல்லு பூண்டு,
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். காரம்னு பார்த்தோம்னாலே இந்த பச்சை மிளகாய் காரம் தானே மண்டிக்கு.
ம்
ஆறு பேருக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்.
கழுவி வெட்டி வச்ச வெண்டைக்காய் இறக்கி வதக்குறோம்.
என்ன ஒரு வாய் சைஸுக்கு வெட்டியிருக்காருண்ணா.
வெண்டைக்காயெல்லாம் நீளமாக தான் இருக்கணும்,
இப்படி தாண்டா வெட்ட சொன்னார், நான் அப்படி தான் வெட்டினேன். அப்புறம்
நீளமாக தான் இருக்கணும் மண்டிக்கு. ஏன்டா இப்படி எரிஞ்சு சாப்பிடுறது? ஜான் இப்போ முக்கால் வதக்கு வந்துருக்கு ஜான்.
ஆ, கல்லுப்பு.
இப்போ உப்பு சேர்க்குறோம். ஆமாம், ஆறு பேருக்கு ரெண்டு தக்காளி. மணிக்கு வாசனை வருதா வந்தா
ம் வருது வருது.
இது ரசம் ரெடி ஆகிட்டே இருக்கு போலியா.
ரசம் ரெடியாகினே இருக்குண்ணா.
என்ன ரசம் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து பருப்பு ரசம்ண்ணா. வடித்த சோறுண்ணா,
கடவுளோட குழந்தைகளுக்கு சோறு வடிச்சிட்டிங்களா?
சோறு வடிச்சாச்சுண்ணா.
சிறப்பாக வடிச்சு வச்சுருக்கீங்க.
நான் சாம்பார் பக்காவாக ரெடி ஆகிடுத்த மல்லித்தலை போட்டு இறக்கிறேண்ணா.
அப்படியே குழந்தைங்களை கொண்டு போகிறோம்.
குழந்தைகளுக்கு அப்படியே கொண்டு எடுத்துட்டு கொண்டு கொண்டு கொடுத்து கொடுக்குறேண்ணா.
ஐயா
உருளைக்கிழங்கு கார பொரியல் ரெடி.
ஐயா குழந்தைங்களுக்கு அப்பளம் ரெடியா?
அப்பளம் ரெடி குழந்தைகளுக்கு. ம் ஆமாம்.
சேமியா பால் பாயாசம் ரெடிண்ணா. சும்மா பக்காவாக ரெடி பண்ணி இறக்கி வச்சுருக்கோம்.
ஆ
சும்மா குழந்தைகளுக்கு கொண்டு சிறப்பான முறையில் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
என்ன
மசால் வடைண்ணா, கீரை வடை,
மசால் வடை, கீரையெல்லாம் ஆரோக்கியமான கீரையெல்லாம் சேர்த்துக்கிறோம்.
கீரை எல்லாம் சேர்த்து வெந்துக்கிட்டே இருக்கு.
இந்த வளவளப்பு இப்போ சுத்தமாக இல்லை. இந்த மாதிரி வ வதக்கி எடுக்கணும், ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல்.
அந்த மாதிரி வதக்கி ம் புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன்.
அண்ணன் புளியை கரைச்சி வச்சிருக்காரு.
அண்ணன் ஊற்ற சொன்னால் அப்படியே ஊற்றிடுவா.
பாதி ஊற்றுங்க. போதும் பாதி. ஆறு பேருக்கு ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி.
சின்ன எலுமிச்சம்பளமா பெரிய எலுமிச்சம்பளமா?
பெரிய பெரிய எலுமிச்சம்னா அது நார்த்தாங்க.
எலுமிச்சம்பழத்தில் பெரிய சைஸ்.
கொண்டக்கடலை நல்லா வெந்து வச்சு இப்போ மண்டியில் சேர்க்குறோம்.
அந்த கொண்டக்கடலை வேக வச்சு அந்த சத்தான தண்ணியோட இறக்குறோம்ண்ணா.
கொண்டக்கடலை வேர்க்கடலை இந்த பல தானியம்லாம் அவிச்சு வடிகட்டக்கூடாது. சத்து அதில் போயிடும், சக்கையை தான் நம்ம திம்போம்.
அதனால் அது நம்ம எது செய்கிறோமோ அதில் சேர்த்துக்கணும்.
அப்படிதான் இப்படி கீழே ஊற்றணும்.
ஆமாம். பக்கத்து துவரம் பருப்பு பாசி பருப்பு வேக வச்சு நம்ம சேர்க்குறோம். இது ஆறு பேருக்கு நூறு நூறு.
ஆ இருக்கட்டும்.
என்னது
துவரம் பருப்பு நூறு, பாசி பருப்பு நூறு வேக வச்சு தனியாக வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
இருக்குங்க
ஆறு பேருக்கு நூறு கிராம் துவரம் பருப்பு, நூறு கிராம் சிறுபருப்பு.
தூளுன்னு இந்த மண்டியில் ஒன்றுமே போடலண்ணா. மஞ்சள் தூள் மட்டும் போட்டாங்கண்ணா. அதுக்கப்புறம் அந்த இந்த தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டாங்க.
பெருங்காயத்தூள் எங்கடா போட்டோம்?
நான் இருக்குண்ணா போட போகிறாங்கன்னு சொல்ல ரெடியாக இருக்கிறேன்டா.
காலையில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து மண்டி சிறப்பாக ஓடின்னு இருக்கு.
ஓடின்னு இருக்குதா நிற்கிதா
அதாவது இப்போ எங்கள் ஊர் விழுப்புரத்துக்கு எங்கள் ஊருக்கும் ஒரு பஸ்ஸு விட்ருக்கான். அதாவது டவுன் பஸ்ஸு, மூணு சிங்கிள்.
டவுன் பஸ்.
காலையில் ஒரு சிங்கிள், மதியம் ஒரு சிங்கிள், சாயந்தரம் ஒரு சிங்கிள். இதில் போயிட்டு விழுப்புரத்தில் காய்கறி வாங்கிட்டு வந்து எங்கள் ஊரில் வியாபாரம் பண்ணுறது வழக்கம்.
ஆமாம்,
அந்த மாதிரி போயிட்டு மார்கழி மாதம் குளூரில் போயிட்டு காய்கறிலாம் ஏற்றி வாங்கின்னு ஒரு மூணு பேர் மட்டும் பஸ்ஸில் ஏறிக்கிறாங்க. ரெண்டு பொம்பளை ஒரு ஆம்பளை. ரெண்டு பொம்பளை முன்னால் ஏற்றாங்க, ஒரு ஆம்பளை பின்னாடி ஏற்றான். சரி இதுக்கு மேலே டிக்கெட்டு வரல போல் இருக்கு, போகலாம் அப்படின்னு கண்டக்டர் விசில் ஊதிட்டார். அங்கே விழுப்புரத்துலேருந்து வைப்பாளையம் மேலே போகலாம் லைன்லாம் வந்துன்னு இருக்குது.
வந்துன்னு இருக்குது.
முன்னாடி உக்காந்த பொம்பளை வந்து என்ன பண்ணுச்சு, இந்த கண்டக்டர் இங்கே வா, அந்த சட்டரை சாத்து, குளிருது, நான் உசுறு போடும் போல் இருக்கு அப்படின்னுச்சு. வந்தான் கண்டக்டர் சட்டரை சாத்திட்டான். பின்னாடி உக்காந்த பொம்பளை இன்னும் ஒன்று சும்மா இருக்கக்கூடாதா, ஏ கண்டக்டர் அவ சொல்கிறதான் கேட்பியா, நான் சொல்கிறத கேட்க மாட்டியா, துறையா காற்றுலன்னா நான் செத்துருவேன் அப்படின்னுச்சு. அது இவன் மண்டை போட்டு பிச்சுக்கிறான். இப்போ துறக்கிறதா மூடுறதான்னு தெரியல.
ம்.
பின்னாடி உக்காந்த கூட்டம், ஐயா ஃபஸ்ட்டு சட்டரை சாத்துங்க, ஒன்று போயிடும், ரெண்டாவது துறங்க, இன்னும் ஒன்று போயிடும், நம்ம ஃப்ரீயாக போயிடலாம் அப்படின்னா.
நல்லா இருக்குதுண்ணா கதை. கதை பெருசு.
இது எதுக்கு நம்ம இந்த கதையை இப்போ சொல்கிறீங்க?
இல்லை எங்கள் ஊரில் அந்த மாதிரி நடக்குது,
நடக்குது.
பசு விட்டுருக்கான்.
நடந்துச்சு
அவங்க ஊர்ல எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டா அதான் சொல்றாரு.
ஆமாம் ஆமாம். ஓஹோ.
அப்படின்னா அந்த மாதிரி.
செட்டிநாட்டு வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆயிடுச்சு சார். இதுக்கே அடுத்து வந்து மேக்கப் பண்ணலாம். மல்லித்தலை
மேக்கப்பா?
மேக்கப் பண்ணுறா
மேக்கப்பில் இப்போ எல்லாமே இருக்குது.
ஐயாவுக்கு வந்து அவங்க வீட்டுல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குண்ணா,
என்னென்ன?
நீங்க ஏன் ஐயாவை தலப்பா கட்டியே வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு.
அதுக்கு என்னண்ணா உனக்கு தெரியுமா அர்த்தம்?
ஏர்போர்ட் மைதானம் தெரியுமா? தலப்பா வகுத்தாக்கா.
நக்கல்யா அவனுக்கு.
நான் உங்கள் வீட்டில் வருத்தப்பட்டு கேட்டாங்க,
ஆ
ம்.
நீங்கள்லாம் கரெக்டாக இருக்கீங்க, ஏன் எங்கள் ஆளுங்க மட்டும் தலையில் தலைப்பா கட்டு விட்றீங்கன்னு.
ஏங்க நீ சொல்ல வேண்டியதானே, அப்படியே இறங்குற பிளாட்டி இதை பார்த்துட்டு கீழே இறங்குதுன்னு சொல்ல வேண்டியதானே.
ஏன்ட்ட ஏன்ட்ட கேட்டால் நான் என்ன கேட்டால் நான் சொல்லியிருப்பேன், என்னை கேட்கல.
ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள்.
இந்த மாதிரி பெரும் சமையலுக்கு எல்லாத்துக்குமே மாங்காய் சேர்க்குறது. கல்யாணமோ சடங்கோ காது குத்தோ மண்டிக்கு முறைப்படி இங்கே மாங்காய் சேர்க்குறது. சில பேர் பிடிக்காத கூட இருக்க, சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். இறக்க இறக்க போகிற நேரத்தில் இதை சேர்த்துக்குவோம்.
சீசனு
ஆ நீ எத்தனை சேர்த்துருக்குற?
சீசன் இருந்தால் சேர்த்துங்க.
நான் சேர்த்தெல்லாம் கணக்கில் சொல்ல முடியுமா உன்ட்ட? மாங்காய் ஒரு நாலஞ்சு மாங்காய் சேர்த்துருக்கேன். இந்த மாங்காய் வந்து இந்த ஆவியில் தான் இறக்கி வைக்கணும். இது ஒரு வேளை சாப்பிட்றவங்களுக்கு பாதி வந்து பாதி நரைச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஆவின்னா பேய் இல்லை, புகையினுடைய இதில்
இட்லி எதில் நான் வேகுது? எது எது எது
புகையில் எங்கே புகை?
புகை,
புகையில தான் வேகுதா?
புகைக்கு பேர் என்ன?
நீர் நீரோட புகையில வேகுது.
சரி, புகை என்ன? புகை என்ன என்ன புகை என்ன என்ன அது எப்படி புகை?
புகைன்னா புகைதான், புகைன்னா என்னன்னா
இது பறக்குது, இது என்னதுண்ணா?
அது பேர் புகை, அது பேர் நெருப்பு.
அப்போ கீழே இருந்தது அது பேர் இல்லடா அது.
அருமையாக பதில் சொல்கிறேண்ணா.
ஏ அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்த மாட்டாரா?
மேலே வரது பேர் ஆவி, மேலே வரது பேர் ஆவி. இவர் மாற்றி மாற்றி சொல்கிறாரு, இவர் சரியான பாவி.
ஆவி, அட பாவி.
அட பாவிங்களா. இறக்கலாம் மச்சான்.
அவ்வளோதாண்ணா. இப்போ இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு
என்னடா நடக்குது இங்க?
ஏய் என்ன
என்ன நடக்குது ஐயா?
என்னம்மா வீடு எடுத்தா நீ ரெண்டு லவ்.
உங்களை விட்டு அஞ்சு நாள் பிரிஞ்சிருக்க போறாரு அண்ணா. வீட்டு வரையும் போறாரு அண்ணா.
ஏ
போயிட்டு திரும்ப வந்து வேற புதன் வியாழனுக்கு வந்துருவாரு. அதனால பாஸ்டர்ல கையில கட்டி என்னண்ணா
கவலையே படாத, நீ சந்தோஷமா போகணுன்னாக்கா நம்மக்கிட்ட ஒரு ஆள் கான்டாக்ட் நம்பர் இருக்குது.
முருகப்பெருமாள் மாதிரி வந்து சாமி கவலையே படாத.
அதான்
அப்படியே இறக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சூட்லேயே இருந்துச்சுன்னா மாங்காய் வெந்துடும்ண்ணா. வெந்தவனையும் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சுட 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 குழந்தைங்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
மதிய விருந்து.
ஆமாம்,
என்ன சேருண்ணா?
பாருங்க, ஏழை மக்கள் சாப்பிட வேண்டிய சாப்பாடு தான் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம்.
கல்யாண விருந்துண்ணா,
இன்னும் நிறையா இதில் இலையில வைக்க முடியல. இன்னும் நல்லா ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. ரசம் இருக்குது, பாயாசம் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது. இதெல்லாம் இடம் இல்லை இதில் வைக்கிறதுக்கு.
வயிற்றுல இடம் வேணும்ல.
ஆ, அதுதான்
இன்னையோட டார்கெட்டு மண்டி, செட்டிநாட்டு மண்டி.
செட்டி நட்டு
மண்டி தாங்க மெயின்.
எனக்கு தெரிஞ்சு சாம்பாரே ஊற்றாம இருந்திருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன்.
மண்டியிலே சாப்பிட்ருக்கலாம்.
மண்டியிலே சேட்டலண்ணா, நல்லா டேஸ்ட்ண்ணா.
சோறு, வெண்டிக்காய், கத்திரிக்காயெல்லாம் போட்ட சாம்பார், அப்பளம்,
உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், பருப்பு வடை,
செட்டிநாட்டு மண்டி.
பருப்பு வடையிலே கீரைலாம் சேர்த்துருக்கோம் குழந்தைங்களுக்கு, அதுவும் ஆரோக்கியமான கீரை.
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை
தண்டு கீரைண்ணா.
சிறப்பான சைவ சாப்பாடு, தட்டப்புடலான சாப்பாடு ஆரம்பிச்சுட்டான் பாரு.
மண்டியை போட்டுனா மண்டியை இப்படி போட்டு சாப்பிட்டு
நான் முதல்ல இலைய வச்சோடனே தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி பொரியல் ஐட்டம் தானே வரும்.
ம்
என்னண்ணா தின்னு இருக்கிறாரு பெரிய மனுஷன் மாதிரி பிஹேவ் பண்ண.
இப்போ
பந்திக்கு முந்திக்கணும், படைக்கு பிந்திக்கணும்.
அது எதுக்கு சொல்லியிருக்காங்கண்ணா?
அதுக்காக
சாப்பாட்டில் முன்ன போய் சாப்பிடணும், பின்னால் போனால் சாப்பாடு கிடைக்காது. படைக்கு போனேன்னா சண்டையில் வந்து நீ பின்னால் தான் போகணும். முன்ன போகிறோன்னு அடித்து மண்டி உடச்சிடுவான். நீ பின்னால் போனால் அவனுக்கு சமாதானம் பண்ணலாம்.
அண்ணா நீங்கள் சொல்கிறது தவறு.
அது தவறுண்ணா.
ம்
பந்திக்கு முந்திக்கணும் அப்படின்னா இப்படி
ம்
இது
சாப்பிட்றோம் முன்னாடி.
ம் ம்
குனிஞ்சு
படைக்கு பிந்திக்கணும்னா அம்பு எப்படி விடுவாங்க?
பின்னாடி போய் முன்னாடி வரும்.
ஓ,
அந்த கையோட பயன்பாடை தான் சொல்கிறாங்க.
பயன்பாடு தான்.
பயன்பாடு. ஆ ஆ
நீ உடனே உன் இதுக்கு ஏற்றாப்புல சொல்லிக்கிட்ட.
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருட காலமாக செட்டிநாட்டு மண்டியை சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன். காது குத்து கல்யாணம் இது இல்லாமல் எதுவும் எந்த ஒரு விசேஷமும் இல்லைன்னு எனக்கு இந்த ஏரியாவில் தெரியுது.
ம்
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குண்ணா. ஒரு இன்னும் ஒரு சின்ன வித்தியாசம், கொண்டைக்கடலை போட்டார் ஐயா.
நான் போய் தானே சொல்கிறேன்.
இதில் வந்து நம்ம மொச்சை போடவங்க இந்த ஏரியாவில்.
அதனால அவன் கொண்டைக்காரனை போட்டுனதுனால அவன் சாப்பிட மாட்டான். மண்டி செம்மையாக இருக்கு பாண்டியா. வச்ச ம வச்ச மண்டி காணோம்.
ம் காணுங்க.
நான் ஆரம்பத்தே சொன்னேன் இல்லையா, சாம்பாரில் சாப்பிட்றத விட மண்டியில் சாப்பிட்டாலே தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால ஃபுல்லாகவே மண்டியிலேயே சாப்பிட்டோம்.
செம்மையாக இருக்கு.
இந்த கொண்டைக்கல்லையும் இந்த வெண்டைக்காவோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா மாவு மாதிரி கொண்டைக்கடலை வந்திருக்கு.
ம்
அந்த புளிப்பு மண்டிக்கு ஏற்ற புளிப்பு. நான் கூட ஐயாவை கேட்டேன், ஐயா மிளகாத்தூள் எதுவும் சேர்க்குறீங்களா, காரம் எப்படி வரும்னு.
ம்
நீ நான் செஞ்சு முடிச்ச பின்னாடி சாப்பிட்டு பாருனாரு. அந்த பச்சை மிளகாயுடைய சிறு காரம், வெண்டைக்காயோட சுவை, புளிப்பு அட்டகாசமாக இருக்குண்ணா. தரமாக செஞ்சு கொடுத்துருக்கேங்க ஐயா.
ஐயா உண்மையிலே பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்கீங்க. இதே மண்டி நம்ம வீட்டில் செஞ்சு பிடிச்சா நம்மளுக்கு எனக்கு பிடிக்காதுண்ணா. பக்கத்து வீட்டில் ஒரு விசேஷத்தில் எல்லார் வீட்லேயுமே அப்படிதான்.
எல்லார் வீட்லேயும் அப்படி தான். அவங்கவுங்க வீட்டில் செஞ்சு சாப்பிட்றாங்களா அவங்களுக்கு பிடிக்காது. இது அடுத்தவங்க வீட்டில் சாப்பிட்டா பிடிக்கும்.
கண்டிப்பாக
ஓசில் சாப்பிட்டா அப்படி தான்டா.
உண்மையிலேண்ணா அது ஒரு ருசி தனி தானா.
ஆனால் நீங்கள் சாப்பிட்றது இப்போ வடை.
வந்தா
அது எப்படி இருக்கு சொல்லுங்க.
மண்டி காலிண்ணா.
மண்டி காலியா?
காலி.
வடை எப்படி இருக்கு?
வண்டி நம்ம வகுத்துங்க ஏறிடுச்சு, வண்டியிலையும் ஏறி போயின்னு இருக்குண்ணா.
மண்டி மட்டும் கிடையாது, ரசம் சாம்பார் அனைத்துமே சிறப்பான சம்பவம் வண்டிக்கு.
கல்யாண விருந்துண்ணா. இந்த கல்யாண விருந்து எதுக்காக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தம்பி ஸ்டீஃபன் அவர்களின் பிறந்த நாளுக்காக கொடுத்தாங்க. சமையலை பார்த்து அவங்களும் சந்தோஷப்படணும், அவங்க குடும்பமும் சந்தோஷப்படணும், இந்த குழந்தைங்களும் சந்தோஷப்படுவாங்க.
இப்போ நாம் சாப்பிட்டது எல்லா அனைத்து பொருட்களுமே சுட சுட கொண்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். வாங்க பார்க்கலாம்.
போகலாமா?
கண்டிப்பாக
போகலாம்.
இங்கே இருக்கிற நம்ம தெய்வ குழந்தைங்களுக்கு இன்னைக்கு மத்தியான உணவு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
உணவா விருந்தா?
இன்னைக்கு விருந்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெஜிடேரியன் சூப்பரான விருந்து. இந்த உணவு கொடுத்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் அவர்கள் இருபத்தாறாவது பிறந்த நாளுக்காக உத்தராஞ்சல்லேருந்து இந்த மதிய உணவு கொடுத்துருக்காங்க. என்னென்ன சாப்பாடு கொண்டு வந்தோன்னு பார்க்கலாங்களா? இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் மண்டி, வெண்டைக்காய் மண்டி, உருளைக்கிழங்கு மசாலா, பால் பாயசம்,
பால் பாயாசம், முந்திரி திராட்சை எல்லாம் போட்டா,
ம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்,
தக்காளி ரசம்,
மசால் வடை, பொரிச்ச அப்பளம், வாழைப்பழம்,
வடி சாதம்.
நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. காலையில் கண் விழித்தது முதல் இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற எல்லா அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் உமது பராமரிப்புக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகன் ஸ்டீபனை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. உத்தராஞ்சலிருந்து இந்த உணவை கொடுத்து இருக்கிறார்கள். அவர்கள் கொடு நினைக்கின்ற அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. எந்த கருத்துக்காக அந்த உணவை கொடுக்கிறார்களோ நீர்தாமே அந்த மகனை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் உமது அன்பை தாரும், உமது ஆசீர்வாதத்தை தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்
சாப்பாடு எப்படி இருக்கா? நல்லா இருப்பா, தேங்க்ப்பா. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
Thank you. சாப்பாடு எப்படிமா இருக்கு? சாப்பாடு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நன்றி நன்றி. நீங்கள் மந்தி மந்தி ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. மந்தி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு? ம், மசாலா வடைலாம் சாப்பிடுங்க. பாயசம்லாம் இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? உங்களுக்கு எப்படி இருக்குது சாப்பாடு? பிடிச்சிருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாயசம்லாம் இருக்குது, கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஆ, சாப்பாடு சூப்பரா? எப்படிப்பா இருக்குது சாப்பாடு? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கா? சாப்பாடு எப்படிடா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. Okay okay. தம்பிகளா சாப்பாடு எப்படி இருக்கு? ட்ரை பண்ணுங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சூப்பராக இருக்கா? இன்னும் பாயசம்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் மத்தியானம் சாப்பாடு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பி ஸ்டீஃபன் அவருடைய இருபத்தி ஆறாவது பிறந்த நாளுக்காக உத்தராஞ்சல்லேருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வடை பாயசத்தோடு கொடுத்துருக்காங்க. வடை, பாயசம், சாம்பார், ஓகேங்களா, ரசம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம வெண்டைக்காய் மந்தி. ஓகே, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. பாய் பாய் பாய்.
இப்போ பார்த்துருப்பீங்க, மனநலம் பாதிக்கப்பட்ட கடவுளுடைய குழந்தைங்களுக்கு இன்னைக்கு தட்டப்படலான சைவ விருந்து கொடுத்துருக்குறோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா தம்பி ஸ்டீபன் அவர்களின் இருபத்தி ஆறாவது வருட பிறந்த நாளுக்காக. அவரை வாழ்த்தி உணவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுசுனா மேரி அவர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள், இவங்க எல்லாரும் இணைந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
உத்தராஞ்சல்ல இருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் நீடோடி வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ந்த கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
இதே மாதிரி விருந்துலாம் நீங்களும் வைக்கணும்னு ஆசைப்பட்டா எங்க சேனல்ல வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.